Hello friends, welcome to Easwari samayal. சுண்டைக்காயில் இட்லி பொடி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து அதே டம்ளரில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா செவக்க இந்த அளவுக்கு வறுத்து இதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து ஒரு ஆறு ஏழு கருவேப்பிலை கொத்து எடுத்து போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம அலசி வச்சுருக்கிற சுண்டைக்காயை எடுத்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வ கலந்துக்கலாங்க. கலந்துட்டு அடுத்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பருப்பில் வந்து அரை ஸ்பூன் வந்து பெருங்காயமும் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ சுண்டைக்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பருப்புகளை மட்டும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம சுண்டைக்காயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு இட்லி பொடி வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்தியான இட்லி பொடிங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.